sekarbabu அவர் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கோபாலபுரத்தோட கொத்தடிமைகளின் முதன்மை சேவகன் அவர். அவர் வந்து என்ன செய்ய சொல்றாங்களோ, என்ன பேச சொல்றாங்களோ அதற்கு ஒரு படி மேல போய் அவங்களுக்காக செய்வார். ஏங்க கால் கழுவணும், தண்ணி எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டாக்கா, இல்ல இல்ல நான் ஊத்தி கழுவி விடுறேன் அப்படின்ற அளவுக்கு அவர் செய்யறவர். அவர் வந்து என்ன மாதிரி செய்வாரு, என்ன மாதிரி பதில் சொல்வார் நீங்க புரிஞ்சுங்க. அவர் வந்து அறநிலையத்துறை அமைச்சர். இன்னைக்கு அந்த அறநிலையத்துறை அமைச்சருடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு கேவலமா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல பல நூறு கோடி ரூபாயில இன்னைக்கு கும்பாபிஷேகம்னு சொல்லி ஒரு சிலை கூட அந்த பிரதான ராஜகோபுரத்துல ஒரு சிலைய கூட அந்த மராமத்து பணிகள் செய்யல. எல்லாத்துக்கும் வர்ணம் பூசி முழு முழுகடிக்கிறாங்க. இவங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி கடைசியில இறைவனுடைய மேல கை வச்சிருக்காங்க. இது வந்து சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. ஊழலுக்கு ஒரு அளவு இருக்குது. நீ ஏரியில மண்ணு திருண்ண, குவாரியில மண்ணு திருண்ண, ஆத்துல மண்ணை திருண்ண, கட்டட மக்களுடைய பயன்பாட்டுல இருக்கக்கூடிய பாலத்துல ஊழல் செய்தீங்க, அதே போல நகராட்சிகள்ல ஊழல் செய்தீங்க, மக்களுடைய அடிப்படை தேவைகளை ஊழல் செய்தீங்க. அப்புறம் பொங்கல் பண்டிகைக்கு கொடுத்த அந்த பரிசு பொருட்கள்ல அப்படியே ஜாங்க மாதிரி வெல்லம் கொடுத்தீங்க, கெட்டு போன முந்திரி கொடுத்தீங்க, புழு புடிச்ச வண்டு புடிச்ச ஏலக்காய் கொடுத்தீங்க. எல்லாத்தையும் மக்கள் பொறுத்துக்கிட்டாங்க. கட்டுறதுக்கு தகுதி இல்லாத கோஆப்டெக்ஸ் புடவைன்னு கொடுத்தீங்க, கட்டுறதுக்கு தண்ணி தகுதி இல்லாத வேட்டி கொடுத்தீங்க.